அவன் வந்து ஜெர்சியை உடனே கழட்டி சத்தியமாக நான் தொட்டேன் மேடம் அப்படின்ட்டான்.
ஆ
அவங்க வந்து அந்த டீம் வந்து போகும்போது இப்படி பண்ணிட்டீங்களே மேடம்னு கேட்டது இன்ன வரைக்கும் எனக்கு அது ஒரு சின்ன கஷ்டம் இருந்துச்சு.
நினைவுல.
நாளைக்கு அந்த தம்பி அக்கா அது போனஸ் இல்லையாக்கா, அக்கா அது ரைடர் அவுட் இல்லையாக்கா அப்படின்னு ஒரு ஒரு டாக் வந்துட்டா அந்த இடத்துல கரெக்டாக இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம எங்கே எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டா அது அவனுக்கும் சேஃப் அண்ட் செக்யூர், எனக்கும் அது சேஃப் அண்ட் செக்யூர்.
அங்கே இருக்கிற மக்கள் நைட் டைம் நடக்கும், நிறையா நிறைய குடிச்சிட்டு வந்து மேட்ச் பார்ப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி நான் மேக்ஸிமம் கிராமத்தில் தான் அதிகமாக நடக்கும் இல்லையா, அதனால அந்த அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கபடின்னு மேட்ச் நடக்கும். ஆமா,
சி இப்போ ஒருத்தவங்க குண்டா இருக்காங்க, அவங்களோட வந்து உடல் பருமனை வச்சுட்டு வந்து அவங்கள வந்து எடை போட்டுறக்கூடாது. அவங்க மூவ் பண்ணி பார்க்க மாட்டாங்க, இல்லை இவங்களாம் நல்லா பண்ண மாட்டாங்க அப்படின்னு வாய்ப்பு கொடுத்தாதான் ஃபர்ஸ்ட் வெளியே தெரியும்.
பிகில் படத்துல சிங்கப்பெண்ணே அப்படின்ற ஒரு சாங் வரும் இல்லையா? ரியல் சிங்கப்பெண்கள் இங்கே தான் இருக்காங்க. யுவா கபடியில அபிஷியல்ஸ் பண்ணக்கூடிய ரெண்டு உமன் அபிஷியல்ஸ் இங்கே தான் இருக்காங்க. அவங்கள சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம், சொல்லுங்க, உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
வணக்கம் சார். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் மேகலா.
இந்த கபடி ஃபீல்டுக்கு எப்படி வந்தீங்க?
கபடி ஃபீல்டுக்கு ஆக்சுவலாக நான் கபடி பிளேயர். எனக்கு கையில் அடிபட்டுருச்சு அப்போது விளையாடும்போது கிரவுண்டில் ஆப்ரேஷன் பண்ணி மூ ரெண்டு தடவை உடஞ்சி மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அதுக்கப்புறம் விளையாட முடியாதுன்னு சொன்னதுனால கேம் விட்டுட்டு போகக்கூடாதுன்ற ஒரு லவ், ஆமாம் கேம் மேலே இருக்கிற லவ்னால நான் அப்படி என் கோச் சொல்லி மிஸ்டர் விஸ்வநாதன் அவர் என்னை அபிஷேட்டிங்குள்ளே கொண்டு வந்தார்.
மனசே வரல.
அதனால உள்ள வந்தேன்.
வணக்கம் சார், என் பேர் நந்தினி. நான் வந்து சென்னை சென்னையில் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். திருவொற்றியூர் தான் எங்கள் ஏரியா. எனக்கும் same as it is injury ஆச்சு. நானும் கபடி பிளேயர் தான்.
ஓகே
காலேஜில் ஸ்கூல் டேஸில் வந்து அத்லெட்டாக இருந்தேன். ஷார்ட் புட்டு த்ரோ இயர் த்ரோ ஈவெண்ட்டில் இருந்தேன். ஆஃப்டர் that college வந்ததுக்கப்புறம் கபடியில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து எனக்கும் மேஜர் இங்கே ஸ்பைனலில் இன்ஜுரி ஆச்சு விளையாடிட்டு இருக்கும்போது.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் சரி ஃபீல்டு விட்டு போக மனசு இல்லாமல் சரி நம்ம ஃபீல்டு ரொம்ப கபடினா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆச்சு.
ம்
அதுக்கப்புறம் கோச்சும் சொன்னாங்க, ஒன்ஸ் நீ வந்து ஃபீல்டில் இல்லை விளாட்ல அப்படின்னு கவலைப்பட வேணாம், லைஃப் லாங் ஃபீல்டில் இருக்க மாதிரி நீ நான் உனக்கு ஒரு வேற ஒரு இது ஐடியா பண்ணி தரேன் நாங்கள். ஸோ அப்படி வந்து ஆரம்பிச்சது தான் அஃபிஷியலாக ஆனது.
உங்களை ரெண்டு பேர்த்தோட ஸ்டோரியும் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பெரிய இன்ஜுரி ஆகிருச்சு அப்படின்னாலும் கூட பயப்பட தேவையில்லை, ஏதாவது ஒண்ணுல கபடியில இருந்துகிட்டே டிராவல் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு உமன் அப்படிங்கிறவங்க கபடிக்கு போகும்போது கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க ஃபேமிலியில. ஸ்டார்டிங்லேயே பெரிய ட்ரபிளா இருந்திருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி என்ன பிரச்சனைகளா இருந்திருக்கு?
எனக்கு ஃபஸ்ட்டு மே பிரச்சனை ஆரம்பித்ததே கபடியில் தான்.
ஓகே.
அது முதல்ல வீட்டில் ஆரம்பித்த டாக் வந்துட்டு கபடினாலே ரொம்ப அக்ரெசிவ் கேமு, பசங்க அதே தான் பசங்க தான் விளையாடுவாங்க.
அது இல்லாம பசங்க விளையாடுற விளையாட்டு. ஆ
எங்கள் வீட்டில் வந்து அது வேற மாதிரி கூட சொன்னாங்க ஒன்ஸ்.
ஓகே
ஸோ அந்த வேர்டெலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே
சேம் that அதே மாதிரி தான் சொன்னாங்க, இது மாதிரி வேணாம் கபடிலாம் வேணாம் அடிபடும், உனக்கு கல்யாணம் பண்ணணும், நிறையா அது நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இல்லை போகக்கூடாது அப்படிலாம். அப்புறம் கடைசியாக வந்து அம்மா வந்துட்டு ஒரு மேட்ச்சு கூப்பிட்டு போனேன்.
ம்.
அங்கே வந்து நான் வந்து ரைடர், டிஃபெண்டர் இல்லை, ரைடரு.
ஓ ஓகே
ஸோ வந்து ஒரு வாட்டி ரைட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாலு பேர் மேலே வந்தாங்க. ரை சேஃப் ஆகிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் அம்மா பார்க்குறாங்க.
ஓகே ம் ம்
சேஃப் ஆனதும் ஆக்சுவலி அதுதான் மேட்ச் டேர்னிங். அந்த பாயிண்ட்ல தான் நாங்கள் வின் பண்ணுறோம்.
ஓகே.
அதுலேருந்து அம்மாவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அம்மா அலோவ் பண்ண ஆரம்பித்தாங்க
அப்படியே உங்களோட ஆட்டத்தை பார்த்தோன்னே அம்மாவே ஏன் கண்ணை இன்வைட் நீயே போய் விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்லி. ஓகே.
அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி வந்துட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா லைக் பண்ணி அம்மா தான் அதுக்கப்புறம் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஓகே.
வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மா, அண்ணன், அண்ணி, அண்ணன் பையன், இவங்க தான், வேற யாரும் இல்லை.
ம்.
மற்றபடி ஃப்ரெண்டு வந்து சப்போர்ட் நல்லா, என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நிறைய பேர், ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க.
ஓகே.
லைக் ஒரு ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டாகவே இருக்க மாட்டாங்க. லைக் நம்ம ஒரு அண்ணனோ ஒரு அக்காவோ அது மாதிரி இருந்துட்டு நீ போ பண்ணு நிறைய இது பண்ணுவாங்க.
ம்.
அது மாதிரி
இப்போ யுவா கபடி டிராவல் எப்படி இருக்கு?
யுவா வந்துட்டு லைக் ஒரு பெரிய எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம், பெரிய ஒரு அங்கீகாரம் கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் எனக்கு. நம்ம ஒரு இப்போ தமிழ்நாடு அசோசியேஷன்லேருந்து இங்கே எங்கள் அமைச்சர் கபடி ஃபெடரேஷன்லேருந்து சஃபி சார் ஆகட்டும், சோலைராஜா சார் ஆகட்டும், கோபால் சார், அதுக்கடுத்து இப்படி வந்தீங்கன்னா என் கோச், எங்கள் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி வந்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா இவங்களோட இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து லைக் அம்மா வீடு மாதிரி அவங்க வந்து தான் தூக்கிட்டு வந்து எங்களுக்கு வந்து யுவா கபடி சீரீஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது. ஸோ யுவா வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு கிரேட் பிளாட்ஃபார்மாக அமைஞ்சது. இது வந்து தேர்ட் சீசனாக இருக்குது எனக்கு.
ஓகே, நீங்க சொல்லுங்கக்கா, உங்க வீட்டுலலாம் எப்படி சப்போர்ட்?
எங்க வீட்ல எனக்கு அம்மா மட்டும் தான்.
ஓகே
அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட் எனக்கு.
ஓகே
அ சின்னதுலேருந்தே வந்து எல்லாத்துலயும் என்னை என்கரேஜ் பண்ணி, அ "உன்னால முடியும், நீ பண்ணு" அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. பண்ணி விடு பண்ணி தருவாங்க. எனக்கு எல்லாமே என்னோட கோச் விஸ்வநாதன் சார் தான்.
ஓகே.
என்ன ஸ்டடீஸ்க்காக எடுத்து படிக்க வச்சாங்க.
நீங்க படிச்சது எங்கெல்லாம்?
எல்லாமே கோயம்புத்தூர் தான்.
கோயம்புத்தூர் தான். ஓகே.
எல்லாமே கோயம்புத்தூர் தான். இப்பவும் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன் பாரதியார்ல.
ஸ்கூல்ல இருந்தே கபடி பிளேயர்.
ஆமா, எய்த்துலேருந்து கபடி விளையாடுறேன்.
ஓகே. இல்ல எப்படி கபடி ஒரு ஸ்டார்ட் பண்ணீங்க? நம்ம விளையாடணும் அப்படின்றது எப்போ தோணுச்சு உங்களுக்கு? கபடி மேல ஆர்வம் எப்படி வந்தது?
ஆ கபடி ஆர்வம் வந்து எங்க ஊர்ல ஒரு மேட்ச் நடத்துனாங்க.
ஓகே.
அ இப்ப எனக்கு சொல்லி தந்த என் கோச் விஸ்வநாதன் அவங்க டீம் எல்லாம் சேர்ந்து எங்க ஊர்ல ஒரு மேட்ச் நடத்துனாங்க. அந்த மேட்ச் நாங்க பார்க்கறக்கு போயிருந்தோம். அந்த மேட்ச் பார்த்தோன்னே அவ்ளோ ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நம்மளும் கபடி விளையாடணும்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் கோச் எடுத்து படிக்க வச்சாங்க. அவரே விளையாட்டு சொல்லிக் குடுத்தாரு. அப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தது தான் நான்.
கபடி அப்படிங்கிறது ஆண்கள் விளையாடுற ஒரு போட்டியா தான் பார்க்கப்படுது. அதுல பெண்கள் இப்பதான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க உங்க இயர்லி ஸ்டேஜ் எல்லாம் கண்டிப்பா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க இல்லையா வெளியில கபடிக்கு போகும்போதெல்லாம்? அது மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் பார்த்திருக்கீங்க?
அந்த மாதிரி மேக்ஸிமம் என் கோச் எங்க கூட இருந்ததுனால எனக்கு எந்த பிரச்சனையும் தெரியல. அவங்க என்ன நல்லபடியா கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம். இல்ல ஆனா பிரச்சனைலாம் இரு இருக்குமா?
இருக்கு. பிரச்சனைலாம் நெறைய இருக்கு. ஈவன் வந்து பிசிக்கலாவே நெறைய ப்ராப்ளம் நாங்க ஃபேஸ் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் மிட் நைட்ல போயிட்டு வரும்போது நெறைய ஃபேஸ் பண்ணுவோம். ஆனா வந்து எங்களோட கோச்சு, எங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எங்கள நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
கூட இருந்துப்பாங்க. ஓகே.
அதனால அந்த கஷ்டம் எதுவும் எங்களுக்கு தெரியல.
வீட்லயும் நம்பி விடுவாங்க. ஆ.
ஆ வீட்ல நம்பி விடுவாங்க மொதல்ல.
ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொல்றீங்க கபடி பிளேயர் நான் வந்து ஆரம்பத்துல நிறைய விளையாடி இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
பெத்
உங்களோட ஆர்வத்தை பார்க்கும்போது சொல்றேன்.
இப்போ வந்து யுவா கபடி, ப்ரோ கபடின்னு அப்படியே போயிட்டே இருக்கு. இப்போ கபடியோட நிலைமையே வேற, முன்ன இருந்தது வேற, இப்ப இருக்கிறது வேற இல்லையா?
ம். ஆம்.
ஸோ இப்போ ஃபீல் பண்றீங்களா, ச்சே நம்ம விளையாடும் போதெல்லாம் இது இல்லையடா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா ஃபீல் பண்றேன் பண்றேன்.
சரிங்கக்கா. இப்போ வந்து அம்பையரிங்ல வந்து ரொம்பவே ஒரு டஃப்பான ஒரு ஜாப். ஏன்னா ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதே அம்பையரிங் தான், அஃபிஷியல்ஸ் தான். ஸோ நீங்க என்னைக்காவது தப்பான ஒரு அஃபிஷியல்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஒரு பாயிண்ட்டை மாத்தி கொடுத்துட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா வீடியோவை பார்த்துட்டு?
சார், அ தவறு வந்து எல்லாருக்குமே நடக்கும் நடக்கும் கண்டிப்பா.
இல்ல நடக்கும், ஆஹ் நடக்கும் தான். இல்ல ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அது?
நெறையா.
ஓகே, எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே,
ஈவன் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்தாலுமே வந்து, அது வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அன்னைக்கு தூக்கமே வராது.
மைனர் மிஸ்டேக் தான். ஓகே ஓகே
ஐயோ! பண்ணிட்டோமே பண்ணிட்டோமே அத பத்தி மட்டும் தான் சிந்தனையாவே இருக்கும். ஃபர்தரா அது வரக்கூ வரவே கூடாது இனி எப்பயுமே அப்படின்ற எண்ணம் வந்து இருந்துட்டே இருக்கும்.
சரி, ஓகே. நீங்க இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த இன்சிடென்ட்ல ஃபீல் பண்றேன் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்க.
நான் ஒரு மேட்ச்ல வந்து அப்பதான் நான் ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜு. அ அந்த மேட்சோட அ ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட் ஈவ ஈவனா ஈக்குவலா இருக்காங்க. ரெண்டு டீமும் டையா இருக்கு.
ஓகே
லாஸ்ட் ரைடு, தேர்ட் ரைடு அந்த பையன் பாடி கார்னர தொட்டுட்டாங்க.
ஓகே,
எனக்கு வந்து அந்த நியர்லி டச் வந்து கிளியரா தெரியல.
தெரியல. ஓகே,
நான் வந்து அந்த ரைடர் வந்து அவ்ளோ கான்ஃபிடென்ட்டா அவன் வந்து லாபில நிக்கவும், நான் வந்து ரைடர் அவுட் குடுத்துட்டேன்.
அவுட் கொடுத்துட்டீங்க.
அவுட் குடுத்துட்டு அவன் வந்து ஜெர்சிய உடனே கழட்டி, அ சத்தியமா நான் தொட்டேன் மேடம் அப்படின்ட்டான்.
ஓகே, ஆ ஆ
அத வந்து சேஞ்ச் பண்ண முடியல அந்த நேரத்துல.
ஓகே, ஆமா,
அவங்க வந்து அந்த டீம் வந்து போம்போது, இப்படி பண்ணிட்டீங்களே மேடம்ன்னு கேட்டது, இன்ன வரைக்கும் எனக்கு அது வந்து சின்ன கஷ்டம் இருந்துட்டே இருக்கு.
மறந்து நினைவுல. நீங்க எந்த இடத்துல வந்து பெரிய தப்பு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் டே அதை நினைச்சானால தூங்கவே முடியலடா அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா அது?
இன்ன வரைக்கும் ஒரு மேட்ச்னா அது வந்து நிறைய பேருக்கு தெரியும், சென்னையில் ரெட்டிக்குப்பம் டீமுன்னு ஒரு டீம் இருக்கும்.
ஓகே.
லோக்கல் மேட்ச் வாரம் வாரம் போவேன்.
ம்
வாரம் வாரம் போகிற மேட்ச்சில் வந்து இந்த ரெட்டிக்குப்பமும் வெறுகை அண்ணான்னு சொல்லிட்டு சென்னையில் டாப் டீமு, அதில் நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பிளேயராக இருந்திருக்காங்க. சேம் அந்த வெறுகை அண்ணாவும் ரெட்டிக்குப்பமும் ஆடும்போது இவங்க சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
Near touch same same situation தான் எனக்கும். நியர் டச் வந்து அவங்க வந்து பட் இவங்க கார்னர் எனக்கு வந்து ரைட் ஆர்ச் ரைட் ஆர்ச் அந்த தம்பி வந்து தையில தொட்டு இருக்காரு. பட் வந்துட்டு எனக்கு கிளியரா தெரியல. ஆனால் அவர் லாபிலாம் ஏறல. அது தேர்ட் ரைடு எனக்கு நியர் டச் கிளியரா தெரியலன்றதுனால நான் ரைட் அவுட் கொடுத்துட்டேன். மேட்ச் முடிஞ்சுச்சு.
ஓகே.
சேம் அந்த அந்த தம்பி வந்து என்கிட்ட சொல்லியே சொல்லிட்டாரு, அக்கா அது சத்தியமா டச்சுக்கா, டச் இல்லாம நான் சொல்ல மாட்டேங்க்கா, தேர்ட் ரைடுக்கா மேட்சே முடியுது.
ம் ஓகே. என்னைக்கே ஏமாந்துருக்கீங்களா?
சின்ன சின்ன இதுல போனஸ் டைம்ல ஏமாந்துருக்கேன்.
ஓகே ஓகே
ஆமா, அது கிளியரா இருக்குன்ற மாதிரி இருக்கும், நம்ம கொடுத்துருவோம். பட்டுன்னு அப்புறம் அது போனஸே இல்லைக்கா அப்படின்வாங்க சம்டைம்ஸ்.
ஆ
ஸோ இப்போதான் அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி வந்திருக்கும்.
ஓகே. என்னன்னா இந்த அம் அஃபிஷியல்ஸ்ல எந்த ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இன்னமும் டிஃபிகல்ட்டா இதுல மட்டும் தான் டிஃபிகல்ட்டா இருக்கும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
மேக்ஸிமம் இந்த லோக்கல் நைட்ஸ் லோக்கல் மேட்ச்ல நைட் டைம்ல நியர் டச்சுக்கு தெரியுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
நியர் டச் தெரியாது. ஓகே,
ஆமா, அது வந்து அந்த அட்டம்ப்ட் போடுற அந்த வே ஆஃப் அந்த நம்ம வந்து சைக்காலஜி வந்து டிஃபென்ஸ் டிஃபெண்டர் வந்து போல்டா இருந்தாங்கன்னா ஓகே அவன் அவன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கான், டச் இல்லை அப்படி இல்லை.
வித்தின் செகண்ட் தான் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே.
ரைடர் வந்து வந்து ரொம்ப இதுவாக சொல்லுவாங்க, டச்சுடா சில பேர் கிரவுண்டு மேலே, சில பேர் மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் சத்தியம் பண்ணுவாங்க, உண்மையாக இருக்கும்.
சத்தியெல்லாம் மட்டும். ம்.
சில பேர் பண்ணுறது இதுவாக இருக்காது.
இப்போ அஃபிஷியல் பண்ண வெளியிலலாம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுவீங்க? எப்படி இருக்கும் அந்த ட்ராவல்? எத்தனை நாள் இருப்பீங்க வெளியில போயிட்டு?
ஒவ்வொரு மேட்ச் தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இடத்துலயும் மேட்ச் நடக்குது.
ஆல் ஓவர் போயிட்டு தான் இருக்கீங்க.
ஆல் ஓவர் போயிட்டு தான் இருக்கோம்.
இப்போ சாட்டர்டே சண்டே மோஸ்ட்லி போயிருவீங்களா?
ஆ சாட் வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு மூணு நாளும் போயிடுவோம்.
ஓ, மூணு நாள். ஓகே.
ஆல் இந்தியா, சவுத் இந்தியா மேட்சஸ்னால் நாலு நாள் கூட மேட்சஸ் இருக்கும்.
ஓ ம்
அந்த டைமில் எவ்வளோ தூரம்னாலும் ட்ராவல் பண்ணிடுவோம். அது தெரியாது.
ம்.
நைட்டு முழிச்சிருந்தாலும் சரி, தூங்குனாலும் சரி, அதெல்லாம் எந்த டயர்டுமே தெரியாது. கிரவுண்டுக்குள்ளே போயிட்டா மேட்ச் பண்ணணும், எந்த தப்பும் வந்துடக்கூடாது, நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அது எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரி.
இப்போ வந்து அந்த ரிவ்யூ சிஸ்டம்லாம் வந்துருச்சு இல்லையா? இப்போ யுவா கபடி ரிவ்யூ சிஸ்டம் இருக்கு. அது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குது? ஓகேடா, நம்ம இங்க தப்பு பண்ணாலும் அங்க தப்பிச்சுக்கலாம்டா அப்படின்ற மாதிரி தெரியுமா, இல்லை எப்படி இருக்கும் அந்த ஃபீல்?
அந்த ரிவ்யூ சிஸ்டம்லாம் வந்தது ரொம்ப நல்லது தான் நான் சொல்லுவேன் சார்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விளாண்டு எடுக்கிறாங்க. இன்கேஸ் பை மிஸ்டேக்காக நம்ம கொடுத்தாலும் அதை வந்து மாற்றி கொடுக்கும்போது ஓகே, அது சாட்டிஸ்ஃபைடு தான். அதில் எந்த இதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷம்தான் அது.
நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய கபடிக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு கேட்கறேன். நீங்க லைஃப்லயே மறக்க முடியாத கபடி மேட்ச் இதுதான், நான் போனதுல என்னை பயங்கரமா பாத்துக்கிட்டாங்க, நல்ல ஒரு செட்டப்பா இருந்துச்சு, மேட்சுமே சூப்பரா நடத்துனாங்க அப்படின்னா எந்த ஊரை சொல்லுவீங்க?
ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் காஞ்சி கோயிலில் ஒரு மேட்ச் நடந்துச்சு சார்.
ம்.
அங்கே வந்து அந்த கிரவுண்ட் செட்டப்லேருந்து அவங்க பார்த்துக்கிட்டதுலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே.
அந்த மேட்ச் வந்து என்னால் மறக்கவே முடியாது.
ஓகே.
ஒரு நல்ல மேட்ச் அது.
நீங்க ஆல்ரெடி ஒரு தடவை போயிருந்திருப்பீங்க, ஒரு மேட்சுக்கே போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போனதுல எனக்கு பிடிக்கவே இல்லை, இனிமேட்டுக்கு அந்த ஊருக்கே போகக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஊர் இருக்கா?
அந்த
ஊர் பேர் சொல்ல தேவையில்லை, அந்த மாதிரி ஊர்லாம் இருக்கா?
அந்த மாதிரி ஊர்லாம் நிறைய இருக்கு சார்.
ஓகே.
ஒன்று ரெண்டு இல்லை, நிறையா இருக்கு.
ஏன், எதனால என்ன அப்படி இருக்கு?
அங்கே இருக்கிற மக்கள் நைட் டைம் நடக்கும் நிறையா, ந- நிறைய குடிச்சிட்டு வந்து மேட்ச் பார்ப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி நான் மேக்ஸிமம் கிராமத்தில் தான் அதிகமாக நடக்கும் இல்லையா?
கபடி மேட்ச் நடக்கும். ஆமா.
அதனால அந்த அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அதெல்லாமே நிறைய இருக்குது. நிறைய ஊர்கள் அந்த மாதிரி இருக்கு.
ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அணி பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல நிறைய டீம் இப்போ உருவாகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? ஏன்னா நீங்க ஒரு கபடி பிளேயர் இல்லையா?
ஆமாம் சார். இப்போ வந்து க எல்லாரும் முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க பெண்கள் எல்லாம்.
ம்.
அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே.
இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச தமிழகத்துல சிறந்த மகளிர் அணி எது?
எனக்கு பிடிச்ச பிகேஆர் டீம் ரொம்ப பிடிக்கும் சார்.
பிகேஆர்டி. யுவா கபடியில உங்களை நான் பார்க்கும்போது அக்ரெசிவா உங்களை தான் பார்க்க முடிஞ்சுது. அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தீங்க. தம்பி உட்காருன்னா உட்காரு, ஏன் எந்திரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இல்ல பாடி லாங்குவேஜ் அந்த மாதிரி தானா, இல்ல நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் இருப்பீங்களா?
ஸ்ட்ரிக்டெல்லாம் இல்லைங்க சார். நீங்கள் லைக் என் கூட இருக்கிற எல்லாருமே கேட்டு பாருங்க, ரொம்ப ஜோவிலாக கேஷுவலாக இருப்பேன்.
இல்லையே, நான் தான் பார்த்தேனே.
இல்லை, அது வேற, அது வந்து
நான் ஆக்சுவலா நான் நேர்லயே பார்த்தேன். ஓகே. இல்ல இல்ல நீங்க என்ன இருந்தாலும் அது அதான் கேட்கறேன், கிரவுண்ட்ல கேட்கறேன்.
அது மேட்டுக்கு முன், இது மேட்டுக்கு பின் அப்படி சொல்லலாம்.
ஓகே.
மேட்டுல போயிட்டோம்னா நம்ம வந்து கூட தெரிஞ்ச இப்போ வந் இங்கே வந்திருக்க முக்கால்வாசி டீம் எல்லா பிளேயருக்குமே நான் ஊதிருக்கேன்.
ம்.
சென்னை ஆகட்டும், இல்லை அதர்ஸ் நிறைய சைடு ஆகட்டும், எல்லா மேட்சுமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலுமே நம்ம யார்கிட்டயும் பேசக்கூடாது. நம்மளோட ரூல்ஸ், நம்மளுக்குன்னு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குல்ல, அதை we have to follow first. நாங்கள் அவங்க சொல்லுவாங்க இவங்ககிட்ட பேசாதீங்க, அவங்ககிட்ட பேசாதீங்க. பேசுறது பேசாத ரெண்டாவது. பட் நம்ம வந்து கொஞ்சம் கேஷுவலாக பேசிட்டோம்னா நாளைக்கு அந்த தம்பி அக்கா அது போனஸ் இல்லையாக்கா, அக்கா அது ரைடர் அவுட் இல்லையாக்கா அப்படின்னு ஒரு ஒரு டாக் வந்துட்டா அந்த இடத்துல கரெக்டாக இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம எங்கே எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டா அது அவனுக்கும் சேஃப் அண்ட் செக்யூர், எனக்கும் அது சேஃப் அண்ட் செக்யூர்.
இப்போ வந்துட்டு நீங்களும் சொல்லிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச தமிழகத்துல சிறந்த மகளிர் அணி.
எனக்கு பிடிச்ச டீம் ஃபர்ஸ்ட் எப்பவுமே நான் என் டீம் தான் சொல்லுவேன்.
ஓகே
கபடி சார் நான் விளையாடிட்டு இருக்கும்போது என் செட்டு, அதை நான் விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ஓகே.
ஃபர்ஸ்ட் என் டீம் பிடிக்கும். ஆஃப்டர் that நான் கிளப்பை விட்டு வெளியே வந்தது அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கண்ணகி நகர் பசங்க டீம் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா ஆடிட்டு இருக்காங்க.
ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்க. அந்த ஊர் வந்துட்டு சின்ன பசங்களா இருந்தாங்க. அவங்களுடைய சின்ன பசங்களா ஒரு மூணு நாலு பேர் வச்சுட்டு அழகா அந்த டீம் அவங்க கோச் கொண்டுட்டு வருது. அங்கே இருக்கிற பீப்புள்ஸ், ஏன்னா maximum of Kannagi Nagar match எல்லா மேட்சுக்கும் நான் போயிருக்கேன்.
ஓகே.
சென்னைன்றதுனால நம்ம டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்னால அதிகமாக அங்கே போயிருக்கேன். அங்கே செலெக்ஷன் ஆகட்டும், எங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் சாம்பியன்ஷிப் ஆகட்டும், இங்கே தான் வந்து ஆடுவாங்க. ஸோ அவங்கள குழந்தையிலேருந்து பார்த்துட்டு வரேன் நான்.
ம் ம்
அது அனிதா, இவங்க கார்த்திகா, சுஜி எல்லாருமே பைக்கு அவங்க செவன்த் எயித்துலேருந்தே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன்.
ஓகே. நீங்க இப்போ நிறைய அஃபீஷியல்ஸ் போனதுனால கேட்குறேன், உமன்ஸுக்கும் போயிருப்பீங்க, மென்ஸுக்கும் போயிருப்பீங்க, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும்?
ஆக்சுவலி மென் மேட்ச் தான் நல்லாயிருக்கும். மென் மேட்ச் பார்த்தோன்னா அதாவது இன்ட்ரெஸ்டாக இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே
அவங்க ஸ்கில் பார்க்கலாம் நிறைய.
ஓகே.
ஏன் நான் வந்து கோச் பண்ணிட்டு இருக்கும்போது என் பசங்களை வந்துட்டு உமன் மேட்ச் பா பாருங்க, ஆனால் கம்பேரிங் வித் மென் மேட்ச் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கில்லு ஸ்பீடு எல்லாமே கற்றுக்கலாம். ஏன்னா நல்லா நிறைய இருக்கும்.
நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம்.
ஆமாம், அதில் நிறைய வே ஆஃப் ஸ்டைலு, ஜம்பிங் ஆகட்டும், அந்த டுப்கி ஆகட்டும், நிறைய ஸ்கில் வந்து பசங்க மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே. அப்படி நீங்க பசங்க மேட்ச் நிறைய பார்த்துருப்பீங்கன்ற இதுலயே தெரியுது. தமிழகத்திலேயே ஒரே ஒரு நல்ல பிளேயர் இப்ப கரண்ட் ஆடிக்கிட்டு இருக்குதுன்னா யார் சொல்லுவீங்க?
சுதாகர் ப்ரோ.
சுதாகர்.
அ விஸ்வாந்த் அவரோட கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா விளையாடுவார்.
இப்போ வந்து நீங்க வந்துட்டு ஒரு ரிசல்ட் கொடுக்குறீங்க, ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிளேயர் அவுட் கொடுத்துட்டீங்க.
ம்
ஆனா அந்த பிளேயர் என்ன பண்றேன், நான் அவுட்டே கிடையாது, நான் வந்துட்டு ரிவ்யூக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ போறேன்.
ம்
அதுக்கு முன்னாடி நிறைய சண்டை நடக்குது, அப்படியே ஈகோ ஃபைட் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா அவங்களான்னு இருக்கு. ரிவ்யூ வந்து அவங்க பக்கம் போயிருச்சு, அவங்க வந்து ரிவ்யூ சக்சஸ் ஆயிருச்சு, நீங்க கொடுத்த இது தப்பாயிருச்சு.
ம்
அந்த இடத்துல உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
என்ன இருக்கும் யோசிப்போம், நம்ம என்ன இவ்வளோ கரெக்டாக பார்த்தோம் கிளியராக இல்லையே, ஓகே டிவி அம்பையருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, சரி நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கா ஏதாவது? ஓகே
மேக்ஸிமம் என் சைடு ரிவ்யூ இந்த சைடு வந்து மேக்ஸிமம் ரிவ்யூ சிஸ்டம் எடுத்துகிட்டு வந்தது இதுவே நல்லதாக இருக்கும். அப்போது வந்து நிறைய வாட்டி மாட்டியிருக்கேன் நானும். ரிவ்யூ சக்ஸஸ்ஃபுல் வரும், ஐயோ போச்சா, இப்போ இன்னைக்கு நம்மளுக்கு டியூஷன் எடுக்க போகிறாங்க லைக் that அப்படி இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ, அந்த மாதிரிலாம் நடக்குமா? டியூஷன்ல எடுப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க?
டியூஷன் மீன்ஸ் லைக் மீட்டிங்ல கேட்பாங்க, என்ன என்ன எதுவும் தப்பாலாம் இருக்காது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கொஞ்சம் பார்த்து அனலைஸ் பண்ணி கொடுங்க.
என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். ஓகே. ம்
நம்ம என்ன பண்ணுவோம், சரி ஓகே நம்மளுக்கு நியர் டச்சாக தெரிஞ்சிருக்கும், அதை வந்து நம்ம கொடுத்துருப்போம், அவங்க இல்லவே இல்லைன்னுவாங்க. ஸோ அங்கே அந்த ரிவ்யூ சிஸ்டம்னால அவங்க வந்து கிளியராக ஃபார்வர்ட் பேக்வேர்டு எல்லாம் பண்ணி பார்த்து ஜூம் இன் பண்ணி பார்ப்பாங்க. அந்த டச்சு தானா, டச் இல்லையா, அவங்க ஜெஸ்ஸி டச்சா. சில பேர் வந்து ஜெஸ்ஸி, சில பேர் ஹேர் இந்த முடி நுனி கூட இப்படி இப்படி பட்டிருக்கும், அது வந்து ரைடராக இருக்க நம்மளுக்கு தெரியும், டிஃபெண்டர் ஆடுறவங்க அவங்களுக்கு அந்த நேரத்தில் தெரியாது.
ஓகே
ஸோ அந்த ரொம்ப மைன்யூட்டாக நம்ம பார்க்க முடியாது. சி எல்லாருக்குமே தப்பு நடக்கும், நம்மளாம் கடவுளும் இல்லை, நான் தப்பு கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே.
ஸோ அதை ரெக்டிஃபைட் பண்ணிட்டு பண்ணணும் அப்படின்றது தான். ரிவ்யூ வரும்போது அவங்களுக்கு ரைடருக்கு சக்ஸஸாக இருந்துச்சுன்னா அந்த டைமில் தான் கொஞ்சம் அடுத்த வாட்டி பார்த்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டிக்கு.
ஓகே, உங்களோட அம்பையரிங்கை பார்த்து பயங்கரமா எங்கேயோ பாராட்டின இடம் உங்களால மறக்கவே முடியாது, என்னை இந்த அளவுக்கு பாராட்டிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நிமிடங்கள் எங்க, யாரு?
நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே
எனக்கு ஃபர்ஸ்ட் அது நான் அது கௌரவன்ற அதுவும் சொல்லலாம், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எந்த இடத்துல மேட்சுக்கு இந்த சைடில் போனோம்னா லோக்கல் மேட்சுக்கு மேக்ஸிமம் உமன் சென்னை டிஸ்ட்ரிக்டில் அவ்வளோ இல்லை நிறைய பேர். ஸோ போகிற இடத்துல எல்லாம் வந்துட்டு நல்லா பண்ணுறீங்கம்மா, கரெக்டாக பண்ணுறீங்க, நீங்கள் இதை இப்படியே ஃபாலோ பண்ணுங்க, என்றைக்குமே யாருக்கும் எதுவும் எதுவாக பேசிடாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு ஆஃப்டர் மேட்ச் முடிச்சுட்டு கால் பண்ணி சொல்லுவாங்க.
ஓகே, அதெல்லாம் சந்தோஷமா இருக்கும்ல?
கிரவுண்டில் முடிச்சுட்டு வண்டி எடுக்கும்போது சந்தோ அதை அதை விட வேற எதுவுமே சந்தோஷமா இருக்குது. நம்ம என்ன ஒரு வேலைக்கு வந்தோமோ அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கிற போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
சரி, ஓகே. நீங்க பாடி ஷேமிங்கை பத்தி முன்னாடியே நிறைய விஷயங்கள் சொன்னதுனால உங்கள்கிட்ட கேட்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க, அவங்கள என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க பாடி ஷேமிங்?
நான் பாடி சேம் எதனால வந்துட்டு அப்படி சொல்றேன்னா, சி இப்போ ஒருத்தவங்க குண்டா இருக்காங்க, அவங்களோட வந்து உடல் பருமனை வச்சுட்டு வந்து அவங்கள வந்து எடை போட்டுறக்கூடாது. அவங்க மூவ் பண்ணி பார்க்க மாட்டாங்க, இல்லை இவங்களாம் நல்லா பண்ண மாட்டாங்க அப்படின்னு வாய்ப்பு கொடுத்தாதான் ஃபர்ஸ்ட் வெளியே தெரியும்.
கண்டிப்பா.
இது எல்லாருக்குமே நான் சொல்லணும். இது இது ஒரு பெரிய இது ஒரு இது ஒரு நல்ல இடமா வச்சு நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்க வேணாம் யாரும்.
இல்ல இல்ல, ஐயோ அக்கா, இதுதான் வந்து வெளியே கொண்டு வரணுமே. ஏன்னா உங்களை மாதிரி பல பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் உங்களோட ஸ்டோரி. கண்டிப்பா சொல்லுங்க.
எல்லாருமே சொல்லுவாங்க ஃபிட்டா இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு யாரும் ஃபிட்டா இருக்கிறவங்க ஃபிட்டா இருக்கவங்க எல்லாரும் பிளேயரா தான் இருக்க முடியும். நான் வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாச்சு, இன்ஜுரி ஆச்சுன்றதுனால தான் நான் வெளியே வந்தது. ஸோ ஃபிட்டாக இருக்கவங்களாம் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா விளையாடுங்க உங்களுக்கான. ஏன்னா இப்போ வந்து நான் விளையாடும் போதெல்லாம் வெறும் தரை தான், மேட்டெல்லாம் இல்லை, ஷூ தான்.
ஆமா, மண்ணு தான், மண்ணு தான்.
ஷூ இப்போ ஷூ, அப்போ ஷூ இல்லை, மொட்டை வெயில் ஆடிட்டு இருப்போம்.
ம் ஷூ ஷூ
பன்னெண்டு ஒரு மணிக்கும் நான் ஆடினா ரவுண்டு போட்டு ஆடிதான். இப்போல்லாம் அப்படி இல்லை, எவ்வளோ மாறிடுச்சு. ஸ்டேட் சாம்பியன்ஷிப்னா காலைல இருந்து மதியானம் வரைக்கும், ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் அப்படின்னு தொடர்ந்துலாம் ஆடினதெல்லாம் உண்டு. ஒரு நாளைக்கு ஆறு ரவுண்டு, ஒரு நாளைக்கு அஞ்சு ரவுண்ட்லாம் விளாடின பீரியட்லாம் உண்டு. ஸோ இப்போ நிறைய எடுத்துட்டு வரவே டே பை டேவாக கபடி மேலே மேலே போயிட்டுருக்கு. அந்த மூமெண்ட்ல இருக்கும்போது நம்ம வந்து ஃபேட்டாக இருக்கோம், மூவ் பண்ணி பார்க்க மாட்டோம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க சில பேர். அப்போல்லாம் இல்லைங்க சார், ஃபேட்டாக இருக்கிறவங்களும் நல்லா மூவ் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஸோ இதை வச்சு தான் எடை போடணும் இல்லை.
ஃபினாலி உங்கள்ட்ட இருந்து ஒரு பதிலை எதிர்பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இப்போ வந்து தமிழகத்துல நிறைய பெண்கள் சிறப்பாக கபடி ஆடிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா நீங்க ஒரு கபடி பிளேயர் வேற, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க.
இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு. நிறைய மேட்சஸ் வந்து நடக்குது, நல்ல நல்ல பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் யூஸ் பண்ணி எதுலேயும் கவனத்தை செதற விடாமல் அவங்க அவங்களுக்கான இலக்கு நோக்கி போய் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான். அதே மாதிரி இப்போ பிளேயர்ஸ்ன்றது ஓகே, பிளேயர்ஸ்க்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, அது ப்ராப்ளம் இல்லை. இப்போ அஃபீஷியல்ஸ்ன்னு பார்க்கும்போது விமன் அஃபீஷியலாக கொஞ்சம் நாங்கள் கம்மியாக இருக்கோம்.
ஓகே,
எங்களோட பலத்தை வந்து அதிகப்படுத்திக்கணுன்ற ஆசை எங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இன்னும் விளையாட முடித்தவங்க ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசை இருக்கிறவங்க எல்லாம் வந்து வந்தாங்கன்னா இன்னும் ஹாப்பி, ஆ நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்கக்கா, உங்களோட பணியானது சிறப்பாக அமையணும். இனிமேட்டுக்காவது வந்து எந்த தவறுமே அடுத்த இன்டர்வியூ நான் பண்ணும்போது நீங்க சொல்லணும், தம்பி இதுக்கப்புறம் நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ நல்லா அம்பையரிங் பண்ணுங்க. எல்லாம் உங்களோட பணிகள் தொடர்ந்து சிறப்பாக அமையணும். வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.